ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to the channel. இது AishwaryaGowtham smart tips. நான் ஐஸ்வர்யா. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாமா வீட்டு கல்யாணத்துக்கு நாங்கள் போயிருந்தப்போ ஒரு பெரிய வீடியோ எடுத்திருந்தோம். அதை வந்து எடிட் பண்ணி போட முடியல. நான் சில கிளாஸுக்கெல்லாம் நடுவில் போக வேண்டியதாக போயிடுச்சு. அதனால நம்ம வீடியோஸ் எதுவுமே ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருந்தோம். ஸோ இன்றைக்கி வீடியோவை நம்ம ரிலீஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அந்த வீடியோவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நீ எங்கே போகிற சொல்லிட்டு போ.
எனக்கு பசிக்குதுன்னு சாப்பாடு வாங்க போகிறேன்பா. ஓகேவா? இவங்க வந்தவங்க எல்லாம் பசிக்குதான், அதனால சாப்பாடு வாங்க போகிறேன்.
ஓகே, ட்ரெயினில் ஏறியாச்சு. ஏறினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீட்டு எங்கே இருக்குதுன்னு சொல்லி ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் வந்து சூப்பராக உட்காந்தாச்சு. உட்காந்துட்டு ட்ரெயினில் வந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போக ஆரம்பிச்சிட்டோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சில ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருந்தாரு. ஒய்யாரமாக ட்ரெயினில் ஃப்ளக் பாயிண்ட் போட்டு கால் நீட்டி உட்காந்து சார்ஜ் போட்டிருக்கோன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ட்ரெயினில் ஃப்ளக் பாயிண்ட் மட்டும்தான் இருக்குது. ஆனால் அது ஒர்க் ஆகலை. அது ஏன்னு தெரியல. நான் இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரெயினில் போகிறேன். இந்த ட்ரெயினில் மட்டும் ஒர்க் ஆகலையா இல்லை எதுலேயுமே ஒர்க் ஆகாதான்னு எனக்கு தெரியல. காலையில் போய் இறங்குனதும் நல்லா குளிர்ச்சியாக பச்சை பசேல்னு புல்வெளியெல்லாம் பார்த்துக்கிட்டே மாமா வீட்டுக்கு போயிட்டோம். மாமா வீட்டுக்கு போகிற வழி வந்து விவசாயம் பண்ணுற பூமி, அதனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். அங்கே போனதும் எங்கள் அத்தையோட ஸ்பெஷலான ரெசிபிஸ் எல்லாம் நாங்கள் சாப்பிட்டோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எப்போ ஊருக்கு போனாலும் ஒரு பூ போல் ஒரு இட்லி சுட்டிருப்பாங்க. அது கூடவே நல்ல சூப்பராக அவங்க வீட்டு மரத்துலேருந்தே அறுத்த தேங்காவை போட்டு நிறைய தேங்காய் போட்டு உடச்ச கடலை கம்மியாக போட்டு சூப்பரான சட்னி செஞ்சுருப்பாங்க. கூடவே சாம்பார், புதினா சட்னி. அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே இடியாப்பம் தேங்காய் பால் சுட சுட இருக்கும். ஸோ இட்லி, இடியாப்பம், தேங்காய் பால், சாம்பார், சட்னி, புதினா சட்னி இதெல்லாம் வச்சு ஒரு ஃபுல் கட்டு கட்டியாச்சு. இதுக்கப்புறம் தூங்க இடம் தேடலான்னு பார்த்தா, அடடா அதுக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் இல்லை, கிளம்புங்கன்னு சொல்லி பொண்ணு வீட்டுக்கு பரிசம் போடுறதுக்காக கூட்டு போயிட்டாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பரிச சாமான்னு அங்கே சொல்லுவாங்க. இது எல்லாமே வச்சு தான் பொண்ணுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு பரிசம் போட்டுட்டு வருவாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி. ஆனால் சென்னையில் இந்த மாதிரி ரிச்சுவல்ஸ் எல்லாம் கிடையாது. நம்ம முன்னாடியே எல்லாத்தையும் முடிச்சிருவோம்.
என்ன பண்ற?
ஏன் உங்களுக்கு சிரமத்தெல்லாம் கொடுக்க கூடாது.
ஒரு வழியாக வரிசை சாமானெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சதுக்கப்புறம் எல்லா லேடிஸும் வந்து இந்த மாதிரி தான் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. உட்காந்தது மட்டும் இல்லாமல் இந்த கும்பல் எங்கே லைன் கட்டி போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடையில் அரிசி சக்கரை வாங்குற மாதிரி போயிட்டுருக்காங்க. எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரூமில் தாங்க பொண்ணு மேக்கப் பண்ணி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ பொண்ணு பார்க்குறதுக்காக தான் இவ்வளோ பேரும் வந்து ரெடி ஆகி அது உள்ளே பூந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயுமே நாங்களும் அப்படி தள்ளு முள்ளு பண்ணி உள்ளே போயாச்சு. போயிட்டு பொண்ணை பார்த்து பொண்ணை கலாய்ச்சிட்டு வணக்கம்லாம் சொல்ல சொன்னோம். பொண்ணு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய யூனிஃபார்ம் இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பொண்ணு வந்து போலீஸுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. பொண்ணு வீட்டில் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் மாமா வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அங்கே ஒரு திருவிழாங்க. இந்த மாதிரி மிருதங்கள்லாம் வச்சு பிப்பியெல்லாம் ஊதி செம்மையாக போய்கிட்டு இருந்தது. பொண்ணு வே பொண்ணு வரவேற்கிறதுக்காக சென்னையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வரவேற்பு இருக்காது. ஆனால் ம கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு ஈக்குவலாக வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வீட்லேயே எல்லாரும் சேர்ந்து அங்கே பக்கத்தில் இருக்கவங்களாம் சேர்ந்து வீடு ஃபுல்லாக தெரு ஃபுல்லாக கோலம் போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் பொண்ணெல்லாம் வரும்போது பட்டாசு வெடிக்கிறது அது இதுன்ட்டு எல்லாமே போய்கிட்டு இருந்துச்சு. வீடியோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது, ஃபோட்டோ ஷூட்டு அது இதுன்ட்டு எல்லாமே போயிட்டு இருந்ததுங்க. பொண்ணு வந்து ஒரு தவளை எடுத்துக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு வந்து வராங்க. வரும்போது பார்த்திங்கன்னா வீட்டு வாசலில் ஃபுல்லாக விளக்கேற்றி வச்சுருந்தாங்க. ரெட் கார்பெட்லாம் போட்டு கீழே பூவெல்லாம் தூவி, சென்னையில் என் கல்யாணத்துக்கு கூட இதெல்லாம் பண்ணலங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. லைட்டாக கொஞ்சம் பொறாமையாகவும் இருந்துச்சு. ஆனாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. புது புது விஷயங்களாக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம சென்னை கல்யாணத்துக்கு பார்க்கும்போது அங்கே நடக்கிற கல்யாணம் சுத்தமாக டோட்டலாக வந்து வேறு மாதிரி தான் இருந்துச்சு. வரவேற்புலேருந்து எல்லாமே, உபசரிப்புலேருந்து எல்லாமே வேறு மாதிரி இருந்துச்சு. இந்த மேலே இருக்க லைட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தக்காளி போட்டு வைப்போம் அந்த கூடைங்க, அதில் நிறைய சின்ன சின்ன லைட்டெல்லாம் எல்லாத்தையும் உள்ளே போட்டு எடுத்து மேலே கட்டினாங்க. என்னடா இது கட்டி வச்சுருக்காங்கன்னு பார்த்தோம். இருட்டில் பார்க்கும்போது தான் தெரியுது அது இவ்வளோ ஒரு அழகாக இருக்குமான்னு சொல்லிட்டு. பொண்ணு வந்து விளக்கு நடுவில் நடந்து வந்து பூஜை ரூமில் விளக்கேற்றணுன்றதுக்காக ஃபுல்லாகவே ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பொண்ணை வந்து அங்கே இருந்த பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து கூப்பிட்டு வந்தாங்க. அது யார் யாருன்னு எனக்கு அந்த அளவுக்கு விவரமாக தெரியாது. அதோட அதாவது அத்தையா சித்தியா அந்த மாதிரி தெரியாது. அதுக்கப்புறம் அங்கேருந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு வேனில் கிளம்பி போனோங்க. இந்த வேனில் வந்து இனிமையான பாடல்கள் எல்லாம் போட்டு அப்படியே குமுறிக்கிட்டு டும்மு டும்மு டும்முன்னு குதிச்சுக்கிட்டே போச்சுங்க. ஏன்னா அந்த ஊரோட ரோடு வந்து அப்படி இருக்கும், டம்மா டம்மா டம்மான்னு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மண்டபத்துக்கு போயிட்டு ஒரு டிஃபன் வேலையை முடிச்சுட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. ஆனால் மாமா முன்னாடியே சொன்னார் சாப்பிட்டுட்டு போங்கன்னு. நாங்கள் தான் என்ன பண்ணோம்னா எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லான்னு நினச்சோம். அதுக்குள்ளே சாப்பாடெலாம் தீர்ந்து போச்சுங்க. திரும்பவும் ஃபஸ்ட்லேருந்து ரெடி பண்ணி எல்லாமே பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. ரொம்பவே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஜனம் கூட்டம் அதிகமாகிடுச்சு.
ரொம்பவே சிறப்பாகவும் இருந்துச்சு. பெரிய மனுஷங்கள்லாம் வந்திருந்தாங்க. மாமாவுக்கு ரொம்ப முக்கியமான ஆள், வேண்டியப்பட்டவங்க. அவங்கெல்லாம் வந்து தாலி எடுத்து கொடுத்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு வச்சாங்க. ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் சென்னை மாதிரி அப்படியே ரிசப்ஷன் முடிஞ்சிட்டு அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம போவோம்ல, அந்த மாதிரிலாம் இல்லைங்க. அதுக்கப்புறமும் ஒரு பெரிய கலாபரம்லாம் நடந்துச்சு. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஆளுங்களாக போயிட்டு முக்கியமானவங்கெல்லாம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு சீர்வரிசை செய்வாங்க. அதுவே மத்தியானம் மூணு மணி நாலு மணிக்கிட்ட ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பொண்ணு மாப்பிள்ளை ரொம்ப நேரம் நிற்க வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ கல்யாணம் வந்து ரொம்பவே சிறப்பாக முடிஞ்சுது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எப்போவுமே ஒரு கல்யாண வீட்டுக்கு போகும்போது நம்ம வந்து ரொம்ப ஜாலியாக நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அழகாக போவோம். ஆனால் அந்த கல்யாண வீட்டில் கல்யாணத்தை பண்ணுறவங்களுக்கு இருக்க ப்ரெஷரு, அந்த கோவம், அப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நிறைய அடுக்க வேண்டியது இருக்கும், நிறைய எக்ஸ்ப்ரெஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ரொம்ப கஷ்டமான வேலை தாங்க. ஒரு கல்யாணத்துக்கு வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு மொய் எழுதிட்டு சாப்பாடு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்ட்டு நம்ம வந்துடுவோம். ஆனால் ஒரு கல்யாணத்தை ஆரம்பித்து அதை முடித்து அந்த தாலி கட்டுற ஒரு தருணம் இருக்குது பாருங்க, அதை முடிக்கிறதுக்குள்ளே அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு ஏப்பா அப்படின்ட்டு ஆகிடும். ரொம்ப கஷ்டமான வேலைங்க ஒரு கல்யாணத்தை எடுத்து நடத்தி முடித்து வைக்கிறது. பொண்ணு வீட்டுக்கும் சரி மாப்பிள்ளை வீட்டுக்கும் சரி சரிசமமான வேலைகள் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த மொய் எழுதுகிற வேலை இருக்குது பாருங்கள். மொய் எழுதிட்டு அதுக்கப்புறம் அந்த மொய் காசெல்லாம் வசூல் பண்ணி அது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி அந்த டோட்டல் பண்ணி அவங்க கையில் கொடுக்குற அந்த தருணம் இருக்குது பாருங்கள். எப்பா ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மியானா கூட அவங்க ஏற்றுக்குவாங்கங்க. ஆனால் கொடுக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அந்த மாதிரி தான் நாங்கள் ஒரு நாலாயிரம் ரூபாவை ரெண்டு வாட்டி எழுதிட்டு திரும்ப திரும்ப எண்ணி எட்டாயிரம் ரூபா கம்மியாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப ப்ரெஷர் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் முடித்து கண்டுபிடிச்சி கொடுக்கறதுக்குள்ளே எங்களுக்கு அந்த டைமே வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க. அதுதாங்க இந்த மொய் எழுதுகிற விஷயத்துக்கு மட்டும் வேறு ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கணும். கல்யாணம்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. அங்கேருந்து வீட்டுக்கு போயிட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஜாலியாக ஊருக்கு கிளம்பியாச்சு. திரும்பவும் ஒரு ட்ரெயின் பயணத்தோடு சென்னை கிளம்புறோம். பாய்.